மிதுன ராசி அறிவுக்குரியது, ஆற்றல் இருக்கிறது, நித்தியத்துக்குரியது, மிகவும் அற்புதமான ராசி. உங்க ராசிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிதுன ராசிக்கு பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகுக்கும் மீனத்துல இருந்து கும்பத்துக்கும் கன்னி, கன்னில இருந்து சிம்மத்துக்கு கேதுவும் வர்றாங்க. அப்ப மிதுன ராசிக்கு உங்களுடைய ராகு ராசிக்கு ஒன்பதுல தர்மத்துல இருக்கிறாரு, பாக்கியத்துல இருக்காரு, தர்மத்துல பாக்கியவானா இருக்காரு. செயல்படும் போது நிச்சயமாக பேரே பெத்த பேரு தாக நீ லேது. ஒன்பதுல இருப்பதனால பாக்கியத்துல இருக்கணும்னா எத்தனை பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர். கடந்த காலங்கள் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே உங்களுக்கு சிக்கல் சிரமம். அந்த வகையில இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அபிவிருத்தி ஆகி வர்றீங்க, டெவலப்மெண்ட் ஆகி வர்றீங்க, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகி வர்றீங்க. அப்ப மிதுனத்துக்கு கல்வி சம்பந்தப்பட்டது, இன்ஸ்டிடியூஷன் சம்பந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்பந்தப்பட்டது, அறிவு சம்பந்தப்பட்டது, நூல்கள் சம்பந்தப்பட்டது, நூல்கள் சம்பந்தப்பட்டது, ரைட்ஸ் சம்பந்தப்பட்டது, நூலகங்கள், லைப்ரரி சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் உங்களுக்கு உகந்ததை நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். கம்பேர் டு உங்களுடைய ஜெயம், கம்பேர் டு உங்களுடைய தசா புத்தி. என்ன தசை, என்ன லக்கணம், என்ன தசை புத்தி, என்ன அந்தரங்கிறத பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு நீங்க சப்போர்ட்டா நீங்க செஞ்ச மிகப்பெரிய ஒரு அபிரிதமான வெற்றியை கொடுக்கும் மிதுன ராசிக்கு. அப்ப ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்து நல்ல பாக்கியத்தை கொடுக்குது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. அதே சமயத்துல கேது உங்களுக்கு பாருங்க மூணுல இருக்கு. ராகுவோட கேது உங்களுக்கு முயற்சியை கொடுப்பது. ராகுவோட கேது முயற்சி, வெற்றி, தர்மம், தானம், மனநிலை, சகோதரன், முயற்சி, வெற்றி, வெளிநாடு அத்தனைக்கு சக்கரவர்த்தி, மேனேஜிங் டைரக்டர் கேது பகவான். அப்ப மிதுனத்துக்கு கேது பகவான் காற்று கேது, ஜல கேது இல்லை, காற்று கேது. ஜலத்தை விட காற்று வேகமா போகக்கூடியது இல்லையா? நிலத்தை விட நீர், நீரை விட நெருப்பு, நெருப்பை விட காற்று, காற்றை விட ஆகாயம். அந்த வகையிலே மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சியில கேதுவினால் மிக்க நல்ல பலன், கேதுவினால் தடையை நீக்கக்கூடிய நேரம், கேதுவினால் வெற்றியை வரக்கூடிய நேரம், கேதுவினால் நமக்கு சகல காரியங்களும் ஜெயமாக்கக்கூடிய நேரம். அப்ப மிதுனராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த கா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக பச்சைக்கல் மரகதம் போடுங்க, பித்தளையை உலோகம் பயன்படுத்திக்கங்க. மிதுன ராசிக்காரவங்கள் கண்டிப்பாக அதுல இருக்கக்கூடிய திருவாதிரை திருவாதிரை மிருகசீரிச நட்சத்திரக்காரவங்க எல்லாமே அம்ப ராகு கேது வழிபாடு நல்லா பண்ணிக்கங்க. திருக்கொள்ளிக்காடு போய் சென்று வழிபாடு பண்ணுங்க, திருக்காளகஸ்தி கொண்டு போய் வழிபாடு பண்ணுங்க. எந்த தொழில் தடையா இருந்தாலும் அந்த தடையை நீக்கக்கூடிய திருத்தலம் காளகஸ்தி. கால அஸ்தி, கால ஹஸ்தி, கால ஹஸ்தி, ஹஸ்தி. காசிக்கு வீசம் அதிகம், பஞ்சபூதத்தினுடைய காற்றுக்குரியது. அதனால அப்படிப்பட்ட திரு திரு அப்படிப்பட்ட திருத்தலம் சென்று வழிபாடு பண்றால் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதெல்லாம் மாற்று கருத்து.